சாக்கை நாடு மாடு கவுருவாங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சாக்கை நாடு ஸ்ரீ உய்யவந்தானம்மன் துணையோடு உருத்தான உறவுகள்.
அந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி சொல்லி வீர்த்தால் என்பதோ மண்ணு வீரம் குறையாது என்பதற்கிணங்க
வடுகபட்டி மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிற்குவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் உரைநிறுத்தி கொம்புக்கு இலைவேற வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காலையில் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாக்கை நாடு ஸ்ரீ உய்யவந்தம்மன் துணையோடு உருத்தான உறவுகள் என்ற துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த வடுகபட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றத.
என்னடா சருப்பத்தை கொண்டாந்து தண்ணியில ஊத்துறாரு? அப்ப அது என்னது? சருப்பத்தானா? ஐய, குடிக்கிற தண்ணியில.
அண்ணே ஊத்த வேணாம் அண்ணே. அட எப்ப குடத்துல வச்சிருக்க சர்ப்பத்தை இங்க கொண்டாந்து வச்சிருந்தாலும் குடிச்சிருப்போம். மொத்தமா ஊத்தி விட்டு ஐஸ் கட்டிய போடுங்க. அப்ப அதுல சீட்டி அடியுங்கள்.
கைதற்றுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்தில் பால் குடித்து கிறிஸ்துவ மதத்தில் கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் பசும்பொன் சித்தர் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு முத்துராமலிங்க தேவரை உற்ற தோழனாக திகழ்ந்த சுபாஷ் சந்திர போஸ் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவில்
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
திருச்சி பிரபு அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சாக்கை நாடு ஸ்ரீ உய்யவந்தம்மன் துணையோடு உருத்தான உறவுகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
10 ரூபாய்க்கு ஒரு குழாயை வாங்கிக்கிட்டு பூ பூங்கிற என்னடா விசிலடினா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
தங்கமயில் சும்மா இல்லாம விசிறிய கொடுத்தும் இங்க பூரா கையும் வலிக்க போது வீசி வீசி.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக விதைத்து
ஆசை என்னும் பாம்பை நாராக வினைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாடு போற்று நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே தனக்கு தானே நிகர் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா?
திருச்சி மாவட்டம் திருச்சி மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட.
தயவு கூர்ந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ஒரு பெண்மணியுடைய தோடு கீழே விழுந்துருச்சா, அந்த தோடை எடுத்தவங்க கண்டிப்பா கொண்டாந்து கொடுத்துருங்க, மேடையில கொண்டாந்து கொடுங்க. இதுக்குத்தான் அப்பையில இருந்து சொன்னேன், கழுத்து காதுல நடக்கிறத பத்திரமா பாத்துக்கிறேன்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை.
அந்த காலையினை எப்படி அடக்கியே தீருவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் முரத்தி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாக்கை நாடு ஸ்ரீ உய்யவந்தம்மன் துணையோடு உருத்தான உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கண்ணே கண்ணீர் கண்மணியே, காவிய தமிழ் பொன்மணியே, பண்ணே பசும்பொன் தவமணியே, உக்கிர பாண்டியன் பெற்ற உத்தம புதல்வர் தேவர் அவருடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாக்கை நாடு ஸ்ரீ உய்யந்தம்மன் துணையோடு உருத்தான உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில
பரிசு தொகையை பெறுவதற்கு
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, திண்ணையில் படுத்து தானும் இரவமிருந்து வந்த வீரர்களா.
9 வீரர்களா, எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் மீனா இனா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க. மரம் என்றால் வீரம் என்று அகராதி சொல்லும், தேவர் என்று வரலாறு சொல்லும் என்பதற்கு இணங்க இவ்விழாவிற்கு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர் மீனாயினார் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு குட்டி பசும்பொன் வடுகபட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வடமாடு மஞ்சு விரட்டு களம் சுத்தம் செய்ய JGP உபயம் செய்த வி தேவராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வி தேவராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். படையாலும் இவர் பிறந்த இனம், கொடையாலும் இவருடைய குணம், நல் அடையாளம் இவருடைய மாற்றம், தேவரினுடைய மாற்றம் என்பதற்கு இணங்க இடத்தை சுத்தம் செய்து கொடுத்த வி தேவராஜ் குருநாதர் எர்த்துமோவர் சம்மன்பட்டி இருப்பு கமுதி அவர்களை கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி. மாற்று சிந்தனை வேண்டும் என்பதற்காக மீசை வைக்கும் இனத்தில் பிறந்தாலும் மீசையை எடுத்தார் தேவர். அற சிந்தனை வேண்டும் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விழுந்துராதியா, தயவு செய்து கீழே விழுந்துராதியா, சேட்டி ஆடிக்கிறங்க வீரர்கள் கவனம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார், அறம் என்னும் விதை விதித்து மரம் வளர்த்தார். இந்த பசும்பொன் சிங்கம் வங்க தேசத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்த இதயமே வேகமாய் துடித்தது. இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் 4 சிங்கங்கள் நம் சினமாக வழி பிறந்ததற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாக்கை நாடு ஸ்ரீ உய்யந்தம்மன் துணையோடு உருத்தான உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
1950களில் 1960களில் 100க்கு 40 பேர் முத்துராமலிங்கம் என்ற பெயரை வைத்தோமே, இப்போது 4 பேராவது பெயர் வைக்கிறோமா? மரத்தின் நாயகனே, அறத்தின் தாயமானவனே, பெயரை சூட்டுவோம், அவன் உயர் புகழ் பாடுவோம் என்பதற்கு இணங்க குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகபட்டி மண்ணிலே 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளை. கண்டனூர் இளைஞரே உள்ள வரணும். அப்ப இந்த டீம் ஆடிக்கிறீங்களே, கண்டனூர் இளைஞரே உள்ள வர சொன்னேன், என்னாச்சு? அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு இடையவலசை எம்பிஆர் மணிக்கோனார் அவரது கருப்பர் காளை தயார்படுத்தி உள்ள வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
அதிவீரமா பாண்டிய அரசர்குல மணியே, ஆதியமான் மரபு தந்த அறிவு சுடர் மணியே, செம்பிய சோழர்குல செல்லும் பொன்மணியே, செருவென்ற பாண்டியர் வழிதந்த மணியே, வீசும் பொன் பாண்டியர் வெற்றி குல மணியே, பசும்பொன் நகர் தந்த முத்து ராமலிங்க மணியே, கண்ணே கண்ணீர் கண்மணியே, காவிய தமிழ் பொன்மணியே, பண்ணே பசும்பொன் தவமணியே, உக்கிர பாண்டியன் பெற்ற திருமணியே, தாயாம் இந்திராணி பெற்ற தவத்தால் ஜங்கம் தொளித்த தங்கம் தொளித்த மாதவ தவத்தால் சேதுபதி மன்னன் சீமையிலே எங்கள் தெய்வம் பிறந்த சோலையிலே நீதிக்கு மன்னராய் பூமியிலே அழியாத நிலை கண்டு போனாரே பிறவியிலே, காரூரில் தன் சூரியனை மறைப்பதுண்டு, காரை சோற்றில் தாமரையின் வாசம் போகுமே, நேர்மைதான் வெல்லும் நீதிதான் சொல்லும் என்று நெறிதவராத தேவரை வாழ்த்தி வணங்கிட தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் என்றாலே உச்சி பிள்ளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காலை.
இந்த மண்ணிற்கு எங்களை அழைத்து எங்களுக்கு சிறப்பு பரிசாக 201 வழங்குகின்ற பசும்பொன் தேவர் புகழை ஊருக்கு கூறும் வர்ணியாளருக்கு கிடைமாட்டுக்காரர் ராமர் சார்பாக வர்ணியாளரை பாராட்டி 201 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்களுடைய வர்ணியாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற
சும்மா இரு சத்த சீட்டி அடியுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன, முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
கை தட்டுங்க, ஆளுங்கள் கடந்து விட்டன.
இக்களம் எல்லாருக்கு எக்களம் இல்லை என்பதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக காவண்ணா கரி வியாபாரி அதிமுக கிளை செயலாளர் வடுகபட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் இன்று விழித்ததம்மா என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் உச்சிமல கோட்டை தானலைக்கு பெருமை சேர்த்திட
திருச்சி பிரபு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தேவர் சொன்னார் பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே என்பதற்கு இணங்க
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மாலை நேரத்திலே மனமகிழும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா வடுகபட்டி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
எட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
எட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளை வரலாறு.
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் எல்லாம் பரவாயில்ல. வீர மரத்திகளே ஒன்று சேருங்கள், வீர தாய் தந்த தாளாட்டிற்கு பதில் சொல்லுங்கள் என்பதற்கு இணங்க
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
இருடா, நைட் ஆடல் பாடலுக்கு சவுண்ட் கொடுக்கணும், அதனால பேசாம இருக்கா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
என்னடா வந்துட்டு மேகங்க இருக்குது, மின்னல் அடிக்குது, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
அரசு பேனா முத்து வழிவிட்ட தேவர் முத்தம் M Muniyasamy engineering building contractor Singampatti Kottaimedu சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அப்போ என்னடா அது? அது கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்கண்ணே, கொளுத்துங்க, வேணாம்னு சொல்லல, கொஞ்சம் தள்ளி வச்சு கொளுத்துங்க. பக்கத்துல பஞ்சு இருக்கு,
சீட்டி அடியுங்க.
அது நைட்ல போடுற வெடிய பகல்ல போட்டு என்னத்த.
சீட்டி அடியுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
வெட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் உச்சிமலை கோட்டை தான் அழகு. அந்த கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சாக்கை நாடு ஸ்ரீ உய்யவந்தான் அம்மன் துணையோடு உருத்தான உறவுகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் விருந்து கொண்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம்.